அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் வடிவியல் உருவங்களை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக ஒன்பது விதமான தலைப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். இப்போது செவ்வகத்தில் களமும் வரிசையும் சமமாக இருந்ததுன்னா எப்படி எண்ணிக்கையை கண்டுபிடிக்கணும், செவ்வகத்தில் களமும் வரிசையும் சமம் இல்லாமல் இருந்ததுன்னா எப்படி கண்டுபிடிக்கணுங்கிறதையும் பார்க்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்வகத்தில் களமும் வரிசையும் சமமாக இருக்குது. இது ஒரு எங்கள் வீட்டில் வெண்டிலேட்டர், அதில் வந்து இந்த மாதிரியான வடிவம் இருக்குது. இதில் எத்தனை செவ்வகங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னம்னா, இதில் பார்த்தீங்கன்னா களம் வந்து ரெண்டு களம் இருக்குது, வரிசையும் என்ன இருக்குது, ஒரு வரிசை ரெண்டு வரிசை இருக்குது. ரெண்டும் சமமாக இருந்ததுன்னா இதை எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னாக்கி வேறு ஒன்றும் இல்லை, இந்த வரிசையை அப்படியே கூட்டிருங்க. ஒன்றையும் ரெண்டையும் கூட்டினா எத்தனை? மூணு. சரிதானா? மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வரிசையை என்ன செய்யுங்க, அப்படியே கூட்டிருங்க. ஒன்றையும் ரெண்டையும் கூட்டினீங்கன்னா மூணு. இப்போ என்ன பண்ணுங்கன்னா இந்த மூணையும் மூணையும் பெருக்கிருங்க. அப்போ மூணையும் மூணையும் பெருக்கணும்னா ஒன்பது. இப்போ இது எப்படி வந்தது இந்த ஒன்பது பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு சதுரம், நாலு செவ்வகம். அடுத்து இது ஒன்று அஞ்சு, இது ஒன்று ஆறு, இது ஒன்று ஏழு, அதுக்கப்புறம் இது ஒன்று எட்டு, இது ஒன்று ஒன்பது. இந்த மாதிரி நம்ம எண்ணுறதுக்கு பதில் என்ன செஞ்சிடலாம், இந்த மாதிரி இந்த வரிசைகளை கூட்டி இந்த ரெண்டு ஆன்சரையும் பெருக்கணும்னா ஆன்சர் கிடச்சிரும். இன்னொரு ஃபார்முலா இருக்குது இதில், n into n plus one by two whole square. இந்த ஃபார்முலாவையும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். இது வந்து இயல் எண்களுடைய கணங்களினுடைய கூடுதலுக்குள்ள ஃபார்முலா. அந்த ஃபார்முலா படி போட்டாலும் நீங்கள் என்ன செஞ்சிடும், ஆன்சர் இதுக்கு வந்துடும். இந்த மாதிரி களமும் வரிசையும் சமமாக இருந்தால் இதை பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி களமும் வரிசையும் சமமாக இல்லைன்னா இந்த செவ்வகத்தில் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கி இந்த ஜன்னலுடைய அமைப்பை நம்ம அப்படி வரைவோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கி இந்த ஜன்னலில் மூணு வரிசை இருக்குது. இந்த ஜன்னலில் மூணு வரிசை இருக்குது, மூணு களம் இருக்குது, வரிசை வந்து அஞ்சு வரிசை இருக்குது. ரெண்டு மூணு நாலு ஐந்து. அப்போ இதில் எத்தனை செவ்வகம் இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூன்று களம், வரிசை ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து. அப்போ இந்த இது அங்கே மாதிரியே நம்ம என்ன செய்யலாம், இந்த ஃபார்முலா இங்கே யூஸ் பண்ண முடியாது, இந்த முறையிலே இதையும் செய்யலாம். அப்போ இதை எல்லாத்தையும் கூட்டிருங்க. இந்த களம் கூட்டினீங்கன்னா ஆறு ஆச்சு. இந்த பக்கம் கூட்டினீங்கன்னாக்கி அஞ்சு, இது ஒரு அஞ்சு, பத்து, பதினஞ்சு வருது. அப்போ இந்த பதினஞ்சையும் ஆறையும் நம்ம பெருக்கணும். பதினஞ்சையும் ஆறையும் பெருக்கணும்னா தொண்ணூறு செவ்வகங்கள் இதில் இருக்குது. அப்போ இந்த கணக்கில் இந்த ரெண்டுக்குமே இந்த மாடலை நம்ம என்ன செய்யலாம், போட்டோம்னா இந்த செவ்வகத்தினுடைய எண்ணிக்கையை நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னம்னா, செவ்வகமாக இருந்தாலும் சரிதான், சதுரமாக இருந்தாலும் சரிதான், அந்த சதுரத்துக்குள்ள அமைந்த முக்கோணங்களுடைய எண்ணிக்கையை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கி இந்த மாதிரி ஒரு சதுரம் வரைஞ்சிருக்கோம். இந்த சதுரத்து உள்ளுக்குள்ள இந்த மாதிரி ஒரு முக்கோணம் இருக்குது. அப்போ இந்த முக்கோணத்தினுடைய எண்ணிக்கையை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னாக்கி, இது செவ்வகமானாலும் இருக்கலாம், இதில் உள்ள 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 முக்கோணங்களுடைய எண்ணிக்கையை மாத்திரம் நீங்கள் எண்ணி எழுதிக்கிடுங்க. அப்போ இதில் நாலு முக்கோணங்கள் இருக்குது. இதுக்கு வேற எதுவுமே வேண்டாம். இந்த நாலு முக்கோணத்தை நாலை கொண்டு ரெண்டை பெருக்கி எட்டுன்னு எழுதிருங்க, அவ்வளோதான் ஆன்சர். இது எப்படின்னு பாருங்க, நாலு முக்கோணம் இருக்கா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒன்று அஞ்சு, இது ஒன்று ஆறு, இது ஒன்று ஏழு, இது ஒன்று எட்டு. சரிதானே? ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இந்த மாதிரி வந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக செஞ்சிருங்க. சரி, இதே கணக்கை நம்ம இன்னும் கொஞ்சம் பெரிய கணக்காக செய்யலாம். எப்படி செய்யலாம் கொஞ்சம் பார்ப்போமே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சதுரம் வரைஞ்சிக்கிட்டு தான். இந்த சதுரத்துக்கு உள்ள இன்னொரு சதுரம் வரையுதோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இதை இந்த மாதிரி கோடு போட்டிருந்தோம், இதையும் இந்த மாதிரி கோடு போட்டிருந்தோம், இதையும் இந்த மாதிரி போட்டிருந்தோம், இதையும் இந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை முக்கோணங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்படின்னாக்கி, இப்போ இந்த உள்ள உள்ள சதுரத்தை பார்த்துக்கிடுங்க. இந்த உள்ள உள்ள சதுரத்தில் அப்படியே எண் போட்டுக்கிடுங்க. மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. சரிதானா? இப்போ இதில் எட்டு முக்கோணங்கள் இருக்குது. இந்த கணக்கில் மாதிரியே தான் எட்டு முக்கோணம் இருக்குன்னாக்கி நம்ம என்ன பண்ணிடுங்க, எட்டையும் ரெண்டையும் பெருக்கி பதினாறு அப்படின்ட்டு நம்பர். இது உள்ளுக்குள்ள உள்ளது மட்டும். இப்போ வெளியில் உள்ளதை கண்டுபிடிக்கணும். அப்போ வெளியில் உள்ளதை பார்த்தீங்கன்னாக்கி இங்கேயும் நம்பர் போடுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று மாத்திரம் ஒரு முக்கோணம் கிடையாது. இந்த ஒன்று இந்த ஒன்றும் சேர்ந்து இந்த பகுதி தான் ஒரு முக்கோணம். அப்போ வெளியில் உள்ள இந்த முக்கோணத்துக்கு கண்டுபிடிக்கணும்னாலும் மொத்தம் எட்டு முக்கோணங்கள் இருக்குது. அப்போ எட்டையும் ரெண்டையும் பெருக்கி நீங்கள் என்ன பண்ணிடணும், பதினாறு முக்கோணம். அப்போ பதினாறையும் பதினாறையும் கூட்டினீங்கன்னா இதில் முப்பத்தி ரெண்டு முக்கோணங்கள் இருக்குது. சரிதானா? இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், எளிமையாக செய்யணும். நம்ம மூன்றாவதாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா, வடிவியல் உருவங்களை கண்டறிதலில் ஒரு புள்ளியிலிருந்து பிரிக்கப்பட்ட முக்கோணங்களுடைய எண்ணிக்கை எப்படி அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளியில் இப்படி ஆரம்பித்து இந்த மாதிரி முக்கோணம் வரையுதோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இதில் எத்தனை முக்கோணங்கள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்னா இதை எண்ணிக்கிடுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இப்போ மொத்தம் நாலு இருக்கா? இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, n into n plus one by two. இந்த ஃபார்முலா படி போட்டாலும் ஆன்சர் வந்துடும். n என்பது மொத்தம் நாலு முக்கோணம். அப்போ நாலு நாலு கூட்டல் ஒன்று, அப்போ பை ரெண்டு. அப்போ நாலு பெருக்கல் நாலையும் ஒன்றையும் கூட்டிங்கன்னா அஞ்சு பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டையும் அஞ்சையும் பெருக்குனீங்கன்னா பத்து. இது ஃபார்முலா படி. ஃபார்முலா இல்லாமல் செய்தா இருந்தால் இந்த வரிசைகளை அப்படியே கூட்டிடணும். ஒன்று கூட்டல் ரெண்டு கூட்டல் மூணு கூட்டல் நாலு, இது எல்லாத்தையும் கூட்டினா பத்து. இதில் பத்து முக்கோணம் இருக்குது. இந்த ஃபார்முலா படியும் செய்யலாம், இல்லை இந்த நம்பர்ஸை எல்லாத்தையும் அப்படியே கூட்டி அப்படியே எழுதிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி உதாரணத்துக்கு இது ஒரு ஒரு முக்கோணம், அப்போ நாலு முக்கோணம் ஆச்சு. அடுத்து இந்த ரெண்டும் சேர்ந்து அஞ்சு, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூணும் சேர்ந்து, அடுத்து இந்த ரெண்டும், அடுத்து இந்த ரெண்டும், அடுத்து இந்த மொத்தம் மொத்தம் பத்து முக்கோணங்கள். சரிதானா? இந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா இப்போ இதே மாதிரி நம்ம இடையிலலாம் சொல்லுவோம். பார்த்தீங்கன்னாக்கி ஒரு ஸ்வீட் கடையில் முதல்ல ஒரு லட்டு, ரெண்டாவது ரெண்டு லட்டு, மூணாவது மூணு லட்டு, நாலாவது நாலு லட்டுன்னு சொல்லி கீழே வந்து பத்து லட்டு இருக்குனாக்கி இதனுடைய மொத்த எண்ணிக்கை என்ன அப்படின்னு சில கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கும் இதே ஆன்சர் தான். எல்லாத்தையும் எண்ணி கூட்டணும். அப்படின்னா என் இன்ட்டு என் ப்ளஸ் ஒன்று பை டூ. சில நேரங்கள் இப்படியும் கொஸ்டின் கேட்பாங்க. ஒரு மணிக்கு ஒரு பெல்லு, ரெண்டு மணிக்கு ரெண்டு பெல்லு, பத்து மணிக்கு பத்து பெல்லு, பன்னிரெண்டு மணிக்கு பன்னிரெண்டு பெல்லு. அப்போது ஒன்றுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை அடித்த பெல்லினுடைய எண்ணிக்கை என்னன்னாலும் நீங்கள் என்ன செஞ்சிடலாம், இந்த ஃபார்முலாவில் போட்டு நீங்கள் என்ன செஞ்சிடலாம், ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ இதுக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஒரே ஃபார்முலா தான். அப்போ இந்த ஃபார்முலா தெரிஞ்சதுன்னா இந்த கணக்கை செஞ்சிடலாம். அப்போ ஒரு புள்ளியிலிருந்து அமையக்கூடிய முக்கோணம். சரி, இதிலே கொஞ்சம் வித்தியாசமாக எப்படி பண்ணலாம்? இப்போ பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு முக்கோணம், மூணு நாலு அஞ்சு முக்கோணம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இதில் இடையில ஒரு கட்டாயம். இப்போ அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இதில் அஞ்சு முக்கோணம் இருக்குது. அப்போ இதை எல்லாத்தையும் நீங்கள் கூட்டினீங்கன்னா நாலு வரை கூட்டினா பத்து, இது பதினஞ்சு. அப்போ இதில் பதினஞ்சு முக்கோணம் இருக்குது. அடுத்து கீழே உள்ள பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் என்ன இருக்குது பாருங்கள், மூணு நாலு அஞ்சு முக்கோணம் இருக்குது. இது மாத்திரம் முக்கோணம் கிடையாது. இந்த கோணம் அழிச்சிட்டோம்னா இது சேர்த்து மொத்தமாக ஒரு முக்கோணமாக இருக்குது. அப்போ இதுக்கு ஒரு பதினைந்து. அப்போ இதில் இருக்கக்கூடிய முக்கோணங்களுடைய எண்ணிக்கை மொத்தம் முப்பது முக்கோணங்கள் இருக்குது. சரிதானா? இதுக்கு இந்த ஃபார்முலா படி தனித்தனியாக செய்யணும்.
இந்த ஃபஸ்ட்டு முக்கோணத்துக்கு ஒன்றும் ரெண்டாவது உள்ளதுக்கு ஒன்றும் தனித்தனியாக செஞ்சு கூட்டணும். சரிதானே? அப்போ இந்த ஃபார்முலா இந்த மாதிரி கேட்டாங்கன்னா இதை நம்ம ஈஸியாக எழுதிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றன் கீழ் ஒன்றமைந்த இணைகரங்களுடைய எண்ணிக்கை. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த மாதிரி ஒரு இணைகரம் இருக்குது. சரி, அஞ்சே போட்டுக்கிடுவோமே. இந்த மாதிரி இணைகரம் இருக்குது. இதுக்கு என்ன பண்ணணும்? ஒன்றுக்கு கீழே ஒன்று அமைந்த இணைகரத்தை இப்படி நம்பர் போட்டுக்கிடுங்க. இதுவும் இதே மாடல் தான். என்ன பண்ணிடலாம்? அப்படியே ஒவ்வொன்றையாக கூட்டி மொத்தம் எத்தனை? பதினைந்து அப்படின்ட்டு எழுதிடலாம். இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா நமக்கு என்ன கிடைச்சிரும்? பதினைந்து. இந்த கணக்கில் எப்படி செஞ்சோமோ அதே இதுதான். ஃபார்முலாவும் அதே மாடல் தான். N into n plus one by two. அப்போ என் என்பது எத்தனை? மொத்தம் ஐந்து இணைகரங்கள். அப்போ அஞ்சு, அஞ்சையும் ஒன்றையும் கூட்டினீங்கன்னா ஆறு பை ரெண்டு. ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, மூணையும் அஞ்சு பெருக்கிறீங்கன்னா பதினைந்து இணைகரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். சரிதானா? இந்த ரெண்டு மெத்தடும் ரொம்ப ஈஸியானது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது, தனித்தனி சதுரம் அல்லது செவ்வகத்துக்குள்ள தொடர்ச்சியாக உருவாக்கும் உருவங்களில் ஒரு முக்கோணங்களுடைய எண்ணிக்கை. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த மாதிரி ஒரு சதுரம் இருக்குது, இது உள்ளுக்கெல்லாம் முக்கோணம் அமையுது. இது நம்ம ஏற்கனவே படித்தோம். மொத்தம் நாலு முக்கோணம் இருக்குது. நாலு ரெண்டால் பெருக்குனா எட்டு அப்படிங்கிறத நம்ம இதில் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இதனுடைய தொடர்ச்சியாக இதில் இருக்குன்னு வைங்களேன், இன்னொரு முக்கோணம் இதில் உருவாகுது. அப்போ இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு. அப்போ இதில் எட்டு முக்கோணம் இருக்குது. எட்டையும் ரெண்டையும் நம்ம பெருக்கி பதினாறுன்னு மட்டும் எழுதிடக்கூடாது. மறுபடி பார்த்தீங்கன்னா இதனுடைய தொடர்ச்சியாக நம்ம இருக்கிறதுனால, தொடர்ச்சியாக இங்கே இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னம்னா இதில் ஒரு முக்கோணம் உருவாகுது. பார்த்தீங்களா? நான் இப்போ போட்டிருக்கிறது தெரியுதா? இது ஒரு முக்கோணம் உருவாகுது. அதனால் இந்த முக்கோணத்தினுடைய உச்சியை வைக்கிறதுக்காக ஒரு புள்ளி வச்சுக்கிடுதோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முக்கோணம் உருவாகுது. அப்போ இந்த ரெண்டும் ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல நம்ம ஒரு புதுசாக ஒரு புள்ளியை வச்சுருக்கோம். அதனால் இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், ரெண்டு முக்கோணத்தை நம்ம என்ன செய்யணும்? கூட்டிக்கணும். அப்போ இதில் பதினெட்டு முக்கோணங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். சரி, இதே இது வேறு என்ன மாடல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே இது மூணு இது இருக்குன்னு வைங்களேன். ஒரு சதுரம், இது ரெண்டாவது சதுரம், அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது சதுரம். இது உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கி இதே மாதிரி மூணு முக்கோணங்கள், நான் மூணு முக்கோ முக்கோணமாக இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு. அப்போது பன்னிரெண்டையும் ரெண்டையும் பெருக்கி நம்ம இருபத்தி நாலு மட்டும் போட்டுறக்கூடாது. சரிதானா? இந்த ரெண்டு சதுரங்களும் சேரக்கூடிய இடத்துல ரெண்டு முக்கோணம் உருவாகுது. அதனால நம்ம இந்த இடத்த என்ன பண்ணியிருந்தோம்? ஜாயின் பண்ணக்கூடிய இந்த இடத்த ஒரு புள்ளி வச்சு காமிச்சு கொடுத்தோம். அப்புறம் ரெண்டு முக்கோணம். அதே மாதிரி இந்த ரெண்டாவது சதுரமும் மூணாவது சதுரமும் ஜாயின் பண்ணக்கூடிய இந்த இடத்துல ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம் உருவாகுது. அப்போ இதில் நாலு எண்ணெய் நாலு முக்கோணத்தை நம்ம கூட்டிக்கிடணும். அப்போ இருபத்தி எட்டு முக்கோணம். சரிதானா? இதை ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சதுரத்தில் களமும் வரிசையும் சமமாக இருந்ததுன்னா எப்படி செய்யணும், களமும் வரிசையும் சமமாக இல்லாட்டி எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ சதுரமும் சதுரத்தில் வந்து களமும் வரிசையும் சமமாக இருக்கிறது நமக்கு தெரியும். செஸ்ஸில் நம்ம பார்த்தீங்கன்னாக்கி எட்டுக்கு எட்டு இருக்கும். இதில் எத்தனை சதுரங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கி ரெண்டும் சமமாக இருந்ததுன்னா இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அப்படி இல்லைன்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னாக்கி இதை ஸ்கொயர் பண்ணி அப்படியே கூட்டிடணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கி சில நேரங்களில் நமக்கு கணக்கு கேட்பாங்க. எப்படி கேட்பாங்க? ஒரு கிராஃப் சீட் இருக்குது. கிராஃப் சீட்டில் ஒன்றுக்கு ஒன்று ஒரு ஒரு சென்டிமீட்ரு ஒரு சென்டிமீட்ரு அதை கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதேமாரி ரெண்டுக்கு ரெண்டு நாலு சதுரங்களாக கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. மறுபடியும் மூணுக்கு மூணு கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. நாலுக்கு நாலு கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்போ இதனுடைய மொத்த பரப்பு என்ன அப்படின்னு சொன்னாக்கி சதுரத்தினுடைய பரப்பளவு நமக்கு தெரியும், பக்கம் இன்று பக்கம். அப்போ முதல் இதுக்கு ஒன்று ஸ்கொயர், ரெண்டாவது சதுரத்துக்கு ரெண்டு ஸ்கொயர், மூணாவது சதுரத்துக்கு மூணு ஸ்கொயர், நாலாவது சதுரத்திற்கு நாலு ஸ்கொயர். இது எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யணும், ஸ்கொயர் பண்ணி அதை கூட்டணும். அப்போ ஒன்று, இது நாலு, இது ஒன்பது, இது பதினாறு. இது எல்லாத்தையும் கூட்டுங்க, இருபத்தி ஆறு, முப்பது சதுர சென்டிமீட்டர். எது அந்த அந்த இதில் அதே மாதிரி தான் இதுக்கும் எத்தனை சதுர கட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா இதுக்கு என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா நம்ம இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா என்ன ஃபார்முலா அப்படின்னா நம்ம n into n plus ஒன்னுன்னு படிச்சோம்ல, அந்த ஃபார்முலா கூட n into n plus one into இது கூட டூ என் ப்ளஸ் ஒன்னுன்னு போடணும். இங்கே என் ப்ளஸ் ஒன்னுன்னு போட்டிருக்கோம்ல, அதே மாதிரி டூ என் ப்ளஸ் ஒன் அப்படின்னு போடணும். கீழே பகுதியில் நம்ம ரெண்டு போட்டிருந்த இடத்துல இங்கே வந்து ஆறு போடணும். அவ்வளோதான். இந்த ஃபார்முலாவில் போட்டிங்கன்னா இதனுடைய ஆன்சர் கிடச்சிரும். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா என்னங்கிறது என்ன அப்படின்னா மொத்தம் எட்டு கட்டம் இருக்குது. அப்போ எட்டு பெருக்கல் எட்டு கூட என்ன செய்யணும், ஒன்றை கூட்டிக்கணும். அப்போ ஒன்பது பெருக்கல் அடுத்து என்ன செய்யணும், டூ என்ன ரெண்டை கொண்டு எட்டை பெருக்கணும், பதினாறு. பதினாறு கூட ஒன்றை கூட்டினீங்கன்னா பதினேழு, பதினேழு பை ஆறு. இது ரெண்டையும் கட் பண்ணுவோமா? மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஒரு மூணு மூணு, மூணு மூணு ஒம்பது. அப்போ நாலையும் மூணையும் பெருக்குனீங்கன்னா பன்னிரெண்டு, பன்னிரெண்டையும் பதினேழையும் பெருக்கணும். அப்போ ரெண்டையும் பதினேழையும் பெருக்கினா முப்பத்தி நாலு, ஒன்றையும் பதினேழையும் பெருக்கணும்னா பதினேழு. அப்போ கூட்டி போடுங்க, நாலு பத்து மீதி ஒன்று. அப்போ இரநூத்தி நாலு சதுரங்கள் இந்த செஸ் போர்டில் இருக்குது. சரிதானா? சதுரங்க வடிவ அட்டையில் இரநூத்தி நாலு சதுரங்கள் இருக்குது. சரியா? இதே மாதிரி களமும் வரிசையும் சமமாக இல்லைன்னா எப்படி அப்படிங்கிறத செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதே செஸ்ஸே நம்ம எடுத்துக்கிடுவோம். இந்த செஸ்ஸில் பார்த்தீங்கன்னாக்கி நாலு ஐந்து ஆறு ஏழு ஏழு நம்ம வரைஞ்சிக்கிடுவோம். என்னென்னா ஒன்று வந்து அந்த பேப்பரோ அல்லது அந்த பெயிண்டோ என்ன செஞ்சுட்டு நமக்கு தண்ணியோ ஏதோ விழுந்து அது கட்டாயிட்டு அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு. சரியா? இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு வரிசையும் களமும் சமமாக இல்லை. இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா முதல்ல என்ன செய்யுங்க, அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியை எட்டு எடுத்துக்கிடுங்க, இதையும் ஏழுன்னு எழுதிக்கிடுங்க. எட்டையும் ஏழையும் பெருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ஒவ்வொன்றையாக குறைச்சி ஒன்று வர வர நம்ம ஏழு. அப்போ பார்த்தீங்கன்னா ஏழு பெருக்கல் ஆறு, அடுத்து ஆறு பெருக்கல் ஐந்து, அடுத்து சொல்லுங்கள் ஐந்து பெருக்கல் நாலு, அடுத்து நாலு பெருக்கல் மூணு, அடுத்து மூணு பெருக்கல் ரெண்டு, அடுத்து ரெண்டு பெருக்கல் ஒன்று, ஒன்று வர முடிச்சிடுறோம். அப்போ இது எல்லாத்தையும் பெருக்கி போட்டு கூட்டிடுறோம். ஈஸியாக இருக்கா? எட்டையும் ஏழையும் பெருக்குங்க ஐம்பத்தி ஆறு, அடுத்து ஆறையும் ஏழையும் பெருக்குங்க நாற்பத்தி ரெண்டு, ஆ அஞ்சையும் ஆறையும் பெருக்குங்க முப்பது, இதை ரெண்டையும் பெருக்குங்க இருபது, அடுத்து பெருக்குங்க பன்னிரெண்டு, அடுத்து பெருக்குங்க ஆறு, அடுத்து பெருக்குங்க ரெண்டு. எல்லாத்தையும் கூட்டுவோமா? கூட்டுங்க. பத்து பதினாறு பதினெட்டு, மீதி ஒன்று ரெண்டு நாலு எட்டு பதினொன்று பதினாறு. அப்போ நூற்றி அறுபத்தி எட்டு சதுரங்கள். இதில் என்ன இருக்குது? களமும் வரிசையும் சமமாக இல்லாத இந்த சதுரத்தில் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக என்ன செய்யலாம் செய்யலாம். அடுத்து வடிவியல் உருவங்களை கண்டறிதெல்லாம் ஏழாவது மாடல். ஒரு முக்கோணத்தில் அமைந்த முக்கோணங்களுடைய எண்ணிக்கை இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதனுடைய எண்ணிக்கை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னாக்கி, ஒரு முக்கோணத்துக்கு உள்ள முக்கோணம் மாதிரி இருந்ததுன்னா இதில் அடிப்பக்கத்தில் நீங்கள் எல்லாத்துக்கும் முக்கோணம் போடக்கூடாது. இந்த அடிப்பக்கங்கள் இருக்கக்கூடிய முக்கோணத்தை மாத்திரம் நீங்கள் என்ன பண்ணணும், நம்பர் போடணும். அப்போ ஒன்று இதுக்கு போடக்கூடாது, ரெண்டு, இது மூணு, நாலு, நாலு முக்கோணங்கள் இருக்குது. இதுக்கு ஒரு ஃபார்முலாவும் இருக்குது, இன்னொரு மெத்தடும் இருக்குது. ரெண்டையும் கொஞ்சம் கவனமாக கவனிங்க. நம்ம என் இன்ட்டு என் ப்ளஸ் ஒன்று போட்டோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி n into n plus two Into two n plus one by, அங்கே வந்து இங்கே ஒன்று போட்டிருப்போம், சிக்ஸ் போட்டிருப்போம். அந்த ஒன்றை இங்கே ரெண்டாக மாற்றிட்டு இங்கே என்ன பண்ணுங்க, எயிட்டாக போடணும். அப்போ இங்கே மொத்தம் எத்தனை இருக்குது, என் வந்து நாலு இருக்குன்னா அப்போ அப்படியே போடுங்க நாலு. நாலு கூட ரெண்டை கூட்டினீங்கன்னா என்ன, ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா டூ என்ன ரெண்டை இந்த நாலை ரெண்டால் பெருக்கணும், அப்போ எட்டு. எட்டு கூட ஒன்றை கூட்டணும், ஒன்பது பை எட்டு. இப்போ இதுக்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணலாம். ஒரு நாள் நாலு, ரெண்டு நாள் எட்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. மூணையும் ஒன்பதையும் பெருங்க, இருபத்தி ஏழு முக்கோணங்கள் இதில் இருக்குது. இந்த ஃபார்முலா படி செய்யலாம். இந்த ஃபார்முலா படி செய்யலைன்னா இன்னும் முக்கோணம் என்னன்னு இருக்குது, அது முறையிலையும் செய்யலாம். எப்படி செய்யலாம் அப்படின்னாக்கி இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு எடுத்துக்கிடுங்க. முதல்ல ஒன்று போட்டுக்கிடுங்க, கவனிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று கூட என்ன பண்ணுங்கன்னா ரெண்டை கூட்டுங்க. ஒன்று கூட ரெண்டை கூட்டினா எத்தனை, மூணு. அப்போ இங்கே ப்ளஸ் டூ கூட்டுங்க. அடுத்து ப்ளஸ் த்ரீ கூட்டுங்க, இது கூட மூணு கூட ப்ளஸ் த்ரீயை கூட்டினீங்கன்னா எத்தனை, ஆறு. ஆறு கூட மறுபடியும் என்ன பண்ணுங்க, நாலை கூட்டுங்க. ஒவ்வொன்றா கூட்டிகிட்டு போனோம். அப்போ நாலை கூட்டினீங்கன்னா பத்து. அடுத்து அஞ்சை கூட்டணும், அஞ்சை கூட்டினீங்கன்னா இது பதினைந்து. அடுத்து ஆறை கூட்டணும் இருபத்தொன்று. இந்த வரிசை இப்படியே போய்கிட்டு இருக்கோம். இதுக்கு கீழே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஸ்தானம் தள்ளி விட்டு இந்த நம்பர் அப்படியே எழுதுங்க. ஒன்று, அடுத்து மூணு, அடுத்து ஆறு, அடுத்து பத்து, அடுத்து பதினஞ்சு. இப்போ இந்த முக்கோணத்தில் இந்த மாதிரி முக்கோணத்துக்குள்ளே உள்ள முக்கோணம் வந்ததுன்னா இதில் அடியில் எத்தனை நாள் இருக்கோ, எத்தனை நம்பர்ஸ் இருக்கோ, எத்தனை முக்கோணம் இருக்கோ அடிப்பக்கம், அது மாத்திரம் நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ நாலு நம்பர் மாத்திரம் எடுத்துக்கிடுங்க. இப்போ இதுதான் நமக்கு தேவையானது. இந்த தேவையில் இப்போ இந்த நம்பரை எல்லாம் கூட்டிருங்க. இந்த நாலு தேவைன்னா இந்த நம்பரை எடுத்துக்கணும், இந்த நம்பர் அடுத்த நம்பரை விட்டுறணும். இப்போ அங்கன்னா அந்த நம்பரை எடுத்துக்கணும், இந்த நம்பரை விட்டுறணும். அப்படி ஒன்றை தொட விட்டு விட்டு எடுத்துக்கணும். அப்போ இதை வந்து எடுத்துக்கிடக்கூடாது. அப்போ இதை எடுத்துக்கிடணும். அப்போ இதை எல்லாத்தையும் டோட்டல் பண்ணுங்கள். பத்து, பதினாறு, பத்தொம்போது, இருபது. இதை கூட்டுங்க, ஆறையும் ஒன்றையும் கூட்டுங்க, ஏழு. இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னா இருபத்தேழு முக்கோணம். இந்த மெத்தட்லையும் நீங்கள் செய்யலாம். எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாவது கைமுறையாக பயன்படுத்துறது. இதுக்கு ஃபார்முலா எதுவுமே பயன்படுத்த முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு. ஏழு முக்கோணம் இதில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது உள்ளுக்குள்ள ஒன்று இருக்குது, அப்போ இது ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வெளியில் உள்ள பெரிய முக்கோணம் இது ஒன்று. அப்போ மொத்தம் எத்தனை முக்கோணம் இருக்குன்னா இதில் ஒன்பது முக்கோணங்கள் இருக்குது. சரியா? இதை இந்த முறையில் தான் செய்ய முடியும். இந்த செவ்வகத்துக்கு உள்ளுக்குள்ள எத்தனை செவ்வகம் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ இதை தனித்தனியாக நம்பர் போடுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, இதில் ஒன்று, நாலு, ஐந்து, ஐந்து செவ்வகம் இருக்குது. அப்போ இந்த ஐந்து செவ்வகமும் தனித்தனியாக இருக்குது, அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இந்த ரெண்டும் சேர்ந்து ஒன்று, இந்த ரெண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூணும் சேர்ந்து ஒன்று, அடுத்து இந்த ரெண்டும் சேர்ந்து ஒன்று, அடுத்து பார்த்தீங்கன்னாக்கி இது எல்லாம் சேர்ந்து. அப்போ மொத்தம் ஒன்பது செவ்வகங்கள் இதில் இருக்குது அப்படிங்கிறத இதை கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கி நம்ம ஃபார்முலா படியும் கையில் எண்ணியும் செய்யணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து என்ன செஞ்சிடலாம், நம்ம ஃபார்முலா படி செஞ்சிடலாம். இது வந்து என்னது, ஒரு சதுரத்துக்குள்ள அமைந்த சதுரம். இது வந்து என்ன பண்ணோம், களமும் வரிசையும் சமமாக இருந்ததுன்னா நம்ம ஏற்கனவே அந்த செஸ் போர்டுக்கு எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி செய்யணும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு, இதுவும் ஒன்று ரெண்டு. பார்த்தீங்கன்னா அப்போது ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் கூட்டினீங்கன்னா ஒன்று கூட்டல் நாலு, அப்போ ஐந்து சதுரங்கள் இதில் இருக்குது. இது போக ஒன்று ரெண்டு மூணு நாலு, அப்போ நாலை கூட்டணும். அப்போது ஒன்பது சதுரங்கள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இது கைமுறையாகவும் கண்டுபிடிக்கணும், இதையும் ஃபார்முலா படியும் நம்ம யூஸ் பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதில் நம்ம ஏற்கனவே படித்தோம், ஒரு செவ்வகத்துக்குள்ளையாவது ஒரு சதுரத்துக்கு உள்ளேயாவது அமைந்த முக்கோணத்தினுடைய எண்ணிக்கையை ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலை கொண்டு ரெண்டை பெருக்கி எட்டுன்னு சொல்லிடலாம். அப்போ இது கூட ஒன்று அமைஞ்சிருக்கு பாருங்கள், நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறு. அப்போ பதினாறை கொண்டு நம்ம ரெண்டை பெருக்கி அப்படியே எழுதிட முடியாது, முப்பத்தி ரெண்டு. மறுபடியும் இப்படி ஒவ்வொன்றா சேர்ந்துருக்கு. இப்போ இந்த முதல் சதுரமும் ரெண்டாவது சதுரமும் சேர்ந்துருக்கு. அப்போ இங்கே ஒரு முக்கோணம் அமையுது இந்த இடத்துல, இதில் ஒரு முக்கோணம் அமையுது. அப்போ நம்ம இதில் ரெண்டு ஜாயிண்ட்டுக்கு ஒரு ஒவ்வொரு புள்ளி வச்சு கொடுத்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது சதுரமும் மூணாவது சதுரமும் சந்திக்கக்கூடிய இடத்துல இதில் ஒரு முக்கோணம் உருவாகுது. அப்போ இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நடுவில் உள்ள சதுரமும் கீழே இருக்கக்கூடிய சதுரமும் சந்திக்கி, அப்போ அதில் உருவாகக்கூடிய முக்கோணத்துக்கு நம்ம இதுக்கு மேலே என்ன செய்தோம், ஒரு ரவுண்ட் பண்ணிக்கிடும். சரிதானா? இதுவும் இதுவும் சந்திக்கக்கூடிய இந்த இடத்துல இதில் ஒரு முக்கோணம், அடுத்து இதில் ஒரு முக்கோணம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முக்கோணம், இங்கே ஒரு முக்கோணம், இதில் இங்கே ஒரு முக்கோணம், இங்கே ஒரு முக்கோணம். இப்போ பார்த்தீங்கன்னா இது மூணும் சேர்ந்துருக்கிறதுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு முக்கோணம் இருக்குது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு, இதில் ரெண்டு, நாலு, ஆறு முக்கோணம் கூட்டியிருந்தோம். அது மட்டும் கிடையாது, இதுக்கு கீழே இது உருவாகும் போது இதில் ஒரு முக்கோணம் உருவாகுது. சாரி, இதுலேருந்து இது இது வருது, இது புதுசாக ஒரு முக்கோணம் உருவாகுது. அப்போ இதையும் சேர்த்து நம்ம என்ன செஞ்சுக்கணும், கூட்டிக்கணும். அப்போ முப்பத்தி ரெண்டு ஆறு முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது முக்கோணங்கள் இருக்குது. இந்த மாதிரி என்ன செய்யலாம், நம்ம ஃபார்முலா இதை எல்லாத்தையும் தெரிஞ்சிருந்தோம்னா எந்த விதமான கணக்கு வந்தாலும் நம்ம என்ன செய்ய முடியும், அதில் ஃபுல் மார்க் எடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.